வணக்கம். எழுத்தாளர் நாஞ்சில் நாடன் அவர்கள் எழுதிய தேடல் என்னும் சிறுகதையை வாசிப்பவர் பிரபாகரன். பளபளவென விடிந்தது. தெருமுற்றங்களில் தெளிபடுகிற சாணி தண்ணீரின் சலசலப்பு, உழப்போகிற மாட்டுக்கு தண்ணீர் வைக்கின்றதால் எழும்பும் உலோக வாளிகளின் கிணுங்காரம், கடக்கடக்கென்று வட்டக்கொம்புகளை பிணைத்து கொண்டு செல்லச் சண்டை போடும் எருமை கடாக்கள், கழுநீர் தொட்டிக்குள் முகத்தை முக்கி மூச்சு விட்டு கடகடவென சப்தமெழுப்பும் எருமை கன்று, சம்பாத்த விட்டின் ரேகைகள் கண் மட்டத்துக்கு வட்டம் போட நாடி மயிர்களிலிருந்து தண்ணீர் சொட்ட மேலுதட்டை உயர்த்தி இழித்து ங்கிரிங் என்று குரலெழுப்பும் தாயெருமையின் பின்புறத்தை முகர்ந்து பார்த்து நக்குகின்ற இரண்டு பல்கிடா கன்று, சவத்துப்பய சாதிக்கு ஒரு வகுதருவு கிடையாது என்று கிடாக்கன்றின் புட்டியில் அலிசங்கம்பால் சாத்துகின்ற செல்லையா. இதையெல்லாம் மௌனமாக கவனித்து கொண்டு கட்டிலில் கிடந்து புரண்டான் சிதம்பரம். இந்த காலை வேளை அவனுள்ளே அனுபூதியை நிகழ்த்தி கொண்டிருந்தது. வெறும் அனுபூதிகள் வயிற்றை நிறைப்பதில்லையாதலால் இந்த இனிய அசைவுகளையெல்லாம் விட்டுவிட்டு சில நூறு மைல்கள் அவனுக்கு ஓட வேண்டியதிருந்தது. இந்த காட்சிகளின் இடையே நெளிந்து அவன் வேலை பார்க்கின்ற அந்த நகரத்தின் காலை நேரம் கண்முன் பிதுங்கியது. பால் பாட்டில்களின் கலங்கனங் தடக் தடக் என்று ஓடத் துவங்கும் லோக்கல் ட்ரெயின், அதிகாலை ஷிஃப்டுக்கு போகிறவர்களின் பேச்சொலி, ஸ்டவ்வுகளின் பாம்பிரைச்சல், எங்கோ சப்பாத்தி தீகின்ற நாற்றம், எந்த ரொட்டி சிறந்தது என்றும் ஆணுரைகளின் அவசியம் பற்றியும் அதிகாலையில் விளம்பரம் செய்யும் வானொலி, மொழி கண்டு சொல்ல முடியாத இரைச்சல் பாட்டுகள். சேவ் செய்து முடிக்கின்ற 5 நிமிட இடைவெளியில் கவனிக்கையில் 8 முறை கொட்டாவியை மெல்லுகின்ற எதிர்வீட்டு கிழவன், பல்தேய்ப்பது மட்டுமே அன்றைய வேலை என்று பிரஷை கடித்து உறிஞ்சுகின்ற இளைஞன், டப்பா மூடியில் கருகிய புகையிலையை பொடித்து பல்லில் இழுவும் மராட்டிய பெண், மௌனமாக அந்த காலை காட்சியை மென்று விழுங்கினான் சிதம்பரம். தினம் தினம் தின்று அலுத்த ஓட்டல் சாப்பாடுகள், உப்புச்சப்பில்லாத தினசரிகள், பார்த்து அலுத்த அலுவலக முகங்கள், ரயில் வண்டி கம்பார்ட்மெண்ட்டின் நெரிசல், வியர்வை புழுக்கம், முந்தின சாராய ஏப்பம். இங்கே வாழ்ந்து இப்படி சம்பாதித்து இத்தனை செலவு செய்து என்ன சாதித்துவிடப் போகிறோம் என்று மனம் அலைந்தது. ஆண்டுக்கு ஒரு முறை செய்யும் ஓவராலிங் போல் இந்த உரிமை விடுப்புகள். மாதம் 200 ரூபாய் சம்பளத்தில் இங்கேயே வேலை கிடைத்தால் என்ன பெரிய கால்கேட்டும் பாமாலிவும் வேண்டி கிடக்கிறது. வெறும் உமிக்கரி. மாதம் இருமுறை ஊர் நாவிதனிடம் சவரம் தேங்காய் எண்ணெய் என்று இருந்துவிடக்கூடாதா?
மாடு வைக்கோல் தின்பதைப் போல் பிரெட்டும் பட்டரும் ஜாமும் யாருக்கு வேண்டும்? ஒரு கும்பா பழையது, 2 உப்புப்பரல், ஒரு நார்த்தங்காய் ஊறுகாய் துண்டு போதாதா? உண்டு உடுத்து ஆடம்பரமாக அலட்டி கொண்டு என்ன கண்டுவிட்டோம்? ஞாயிற்றுக்கிழமைகளில் வேறு செய்வதற்கு வேலைகள் இல்லாமல் படுக்கையில் சாய்ந்து கால் மேல் கால் போட்டு நெஞ்சு மீது ஒரு வாராந்திரியை பரத்தி போட்டு எங்கோ லயித்த சிந்தனையில் இருக்கும்போது குறுக்கு வெட்டும் இந்த நினைவுகள். இன்று காலையும் இந்த இடைச்செருகல்களின் வியாபகம். சிலவற்றை பெறும்போது சிலவற்றை இழந்துதான் தீர வேண்டும் போல் இருக்கிறது. இந்த வேப்பமர நிழல், புன்னம்பூக்கள் மிதக்கும் ஆற்று நீர், செம்போத்து அடையும் நொச்சிப்புதர், மஞ்சள் குலுங்கும் ஆவாரஞ்செடிகள், இதை நினைத்துத்தான் ஏங்கும் போது எப்ப வந்த என்று முதல் கேள்வியை கேட்டு அதன் ஈரம் காயும் முன் எல்லாம் என்ன சம்பளம் கிடைக்கும் என்று இரண்டாவது கேள்வியை கேட்டு அதற்கு பதில் கிடைத்ததும் பெருமூச்சு விடும் இவர்கள். சவம் இல்லைனாலும் இங்கே கிடந்து என்னத்தை கண்டோம், தூரா தொலைக்கு போயினாலும் 5-6 சக்கரம் சேர்க்கணும் என்ற விமர்சனங்கள். ஒருவரை பார்த்து மற்றவர் ஏங்குதலும் எரிச்சல் படுதலும் பொறாமையில் தீந்து போதலிலுமே காலம் கழன்று விடும் போல் இருக்கிறது. ஏகதேசம் 700 கிடைக்கும் என்று சொல்லி முடிக்கும் முன்பேயே போகட்டும் என்று பெருந்தன்மையோடு அங்கீகாரம் செய்பவர்களும், இம்புட்டு மயிருதாளா, நானும் என்ன மோனில நினைச்சேன், 700னா இங்கன 200க்கு சமானம் என்று தன்னையே ஆற்றிக்கொள்பவர்களும், அங்கே 700னா செலவுதால கழியும் என்று அனுதாபப்படுபவர்களும், இல்லை 100 ரூபாய் கடை வாங்கினாத்தான் செலவு கழியும் என்று சொல்ல தோன்றும். இது போன்ற சந்தர்ப்பங்களில் உடனிருந்தால் கை முட்டியால் விழாவில் இடிக்கும் முத்து கேட்டவர் போன பிறகு, ஏண்டா 1300ன்னு சொல்லுவதுக்கு என்ன கொல்ல, இங்கே கொண்டாண்ணா கேட்க போறான், கூட கொஞ்சம் வயிறெறிஞ்சு சாகட்டுமே என்று அவன் செய்யும் நையாண்டி. இது போன்ற நொல்லைத்தனங்களும் நோக்காடுகளும் இருந்தாலும் அதிலும் ஒரு சுகம். கோபமும் எரிச்சலும் மகிழ்வும் துன்பமும் பொறாமையும் பூசலும் கலப்படமற்று அனுபவிக்க முடிகிற சுகம். பொய்மைகள் படியாத மெய்ப்பாடுகள். அவ்வப்போது உள்ளம் புண்பட்டாலும் பின்னர் நினைத்து பார்க்கையில் நகக்குறி தடவுதலை போன்ற ஒரு ரசம். கழட்டி மேசை மேல் போட்டிருந்த கைக்கடிகாரத்தை எடுத்து மணி பார்த்தான் சிதம்பரன். 7:35. சுமார் 50 மணி நேர பயணத்தின் அலுப்பு உடம்பில் இன்னும் மீதமிருந்தது. நன்றாக உறங்கட்டும் என்று யாரும் இதுவரை எழுப்ப வரவில்லை. இன்னும் 15 நாட்கள் இப்படி கவலையுற்று 8:50க்கு நுழைய இன்னொரு உலகமில்லாமல் புரளலாம் என்று எண்ணமிட்ட போது கீழே இருந்து ஒரு குரல். அம்மா, சிதம்பரம், ஏ சிதம்பரம், என்ன இன்னுமா எந்திரிக்கல? பல்ல தேய்ச்சி சீக்கிரம் காப்பியை குடி என்ற அதட்டலுக்கு பணிந்து நாள் தொடங்கிவிட்டது. கண்டதும் காட்டும் மலர்ச்சிகள், நல உசாவல்கள், எத்தனை நாள் விடுப்பு என்பது போன்ற தகவல் ஒலிபரப்பு இலாக்கா வினாக்கள், ஆற்றங்கரை, தமிழர் படிப்பகம், சாத்தாங்கோயில், இலுப்பாற்று மணல்மேடு என்று நண்பர்கள் கூடும் இடங்கள். ஆனாலும் பகல் பொழுதுகள் கெட்டி தட்டி சலனமற்று நிற்கின்றன. காலை குளியும் காப்பி குடியும் கழிந்த பிறகு மலையாக கிடக்கும் முற்பகல். எதையாவது படித்து தூங்கி மீண்டும் சாப்பாடு. மாலை மலர்ந்தால் பொழுது ஓடிவிடும். ஆனால் வறண்ட முற்பகலும் பிற்பகலும் 4 நாட்களிலேயே சலிப்பூட்டும் ஓய்வு. அங்கேயானால் எப்போதும் பசித்தவாறு இருக்கும் வயிறு இங்கு மந்தித்து கிடந்தது. போட்டதற்கு மேல் போடுவதால் புறுபுறுப்பும் பொறுமலும். வேண்டாமென்றால் போயிற்று. அவன் முன்ன மாதிரியா பவுருள்ள வந்து இறங்கியிருக்கு. அடங்கொலத்தா மக வேற வந்திருக்காளேன்னு பார்க்க போகிறதுக்கு 4 விடி அரிசி போட்டு முறுக்கு சுட்டேன். பம்பாயிலிருந்து வந்திருக்கானேன்னு அருமையாக 2 எடுத்து வச்சா அவன் தொட்டே பார்க்கல என்ற ரீதியிலான ஆட்சேபங்கள். இன்னும் எத்தனை நாள் இப்படி ஓட்டுவது என்று எண்ணுகின்ற போது ஏற்படுகின்ற மலைப்பு. என்றாலும் கண்ணுக்கு குளுமையான பச்சை வயல்களை நிலா பெண்ணின் முந்தானை போல் பாறை மீது சலசலத்து கொஞ்சி வழியும் கண்ணாடி நீரை, எங்கிருந்தோ பறந்து வந்து டுமுக்கென்று குளத்துக்கண்டையை கொத்திக்கொண்டோடும் மீன் கொத்தியை, மழையில் நனைந்து கொவர்ந்திருக்கும் மண் சுவர் மீது கொம்பால் உராயும் எருமைக்கடாவை, காலை தூக்கி ஆலடி மாடன் கற்சிலை மீது ஒன்றுக்கு போகும் நாயை, முத்துப்போல பனித்துளிகளை தாங்கி அசைகின்ற இளம் குருத்து வாழை பரத்தல்களை, புன்னை மரத்து முடிச்சில் உட்கார்ந்து வெயில் காய்ந்து வாயை பிளந்து காற்று குடிக்கும் ஓணானை காணும் போதெல்லாம் எதையோ இழந்து கொண்டிருக்கிறோம் என்று ஏங்கி பகல் பொழுதுகள் பாறையாக கனத்தாலும் ஒவ்வொரு நாளும் குறைகையில் இன்னும் 13 நாள் 12 நாள் என்று காலக்கணக்கன் போல உள்ளே இருந்து ஒளிபரப்பாகும் ஒரு குரல். அந்த குரல் கேட்கும் போதெல்லாம் கொப்பளித்து பாயும் தாகங்கள். ஒவ்வொரு நாளும் வீமனேரி மாமா வீட்டுக்கு போய் பார்த்துக்கிட்டு வா, பிறகு அவோ பராவி சொல்லுவா என்ற அம்மாவின் தார்க்குச்சியை தாங்க முடியாமல் சரி போய் பார்த்துவிட்டு வந்துவிடலாம் என்று போனால் அங்கு பேசுவதற்கு என்று வந்த அந்த கிழவர் ஏதோ ஒரு காலத்தில் கிளாஸ்போராக இருந்து ஓய்வு பெற்று எவன் எங்கு வேலை பார்த்தாலும் அதற்கு ஈடும் இணையும் இல்லை என்ற மனோபாவத்தில் பழங்கால நினைவுகளை கடைவிரிக்கும் போது ஏற்பட்ட ஆயாசம் எல்லாம் பேசி முடித்துவிட்டு, உனக்கு நம்ம குமரேசனை தெரியுமா? அதாண்டே செம்பராம்பூரு தானம்மைக்கு மவன். அட உனக்கு அம்மையை பெத்த ஆத்தா ஏக்கியம்மைக்கு சொக்காரனுக்கு பேரம்பா, அவனும் பம்பாயில தான் வேலைக்கு நிற்கானா ஒரு கம்பெனியில், சவத்து அளவு பேரு வாயில வரமாட்டேங்க என்று சொல்லும்போது அந்த 70 லட்சம் கொண்ட ராட்சத நகரின் மக்கள் திரளும் அலை மோதி மூச்சு முட்டச் செய்யும் இயக்கங்களும் நினைவில் விரிந்தன. கட்டாயம் போய் பாரு, என் பேரை சொன்னா போறோம், உனக்கு என்ன வேணும்னாலும் செய்வான், எந்த நேரமானாலும் இருந்து பார்த்துக்கிட்டு வா, காணலன்னு உடனே திரும்பிராத என்று விழுந்த கட்டளை. இது போன்ற வேண்டுதல்களுக்காய் போய் பார்த்து தன்னை அறிமுகம் செய்து நெடுநேர யோசனைக்கு பிறகு அந்த ஈச்சங்காட்டு உமையம்ம பேரன் ஓஹோ அப்படியா என்று பெருந்தன்மையாக கேட்டு வாசலிலேயே வைத்து பேசி அனுப்பிவிடும் அனுபவங்கள் புதியவை அல்ல அவனுக்கு. அதை நினைவு கூர்ந்து மனதுக்குள் சிரிக்கையில் எப்பமுடைய கல்யாணம் என்று திடீரென விழுந்த அடி. பதிலை எதிர்பார்க்காமலேயே சட்டுப்புட்டுன்னு செய்து போற்ற வேண்டியதாலே ஒரு கட்டையோ நெட்டையோ பார்த்து வயசு ஆகல உனக்கு, இதெல்லாம் அங்கே ரொம்ப தாராளமாக கிடைக்குமாமே, பொம்பளையெல்லாம் ரோட்டில் நின்று கூப்பிடுவாளுகளாம், பெருந்தொடை தெரியத்தால பாவாடை உடுப்பாளாம் என்று நாக்கை சுழற்றி நொட்டை போட்டு அவனுக்கு எரிச்சல் வந்தது. நாகர்கோயிலில் அவசர வேலை இருப்பதாக சொல்லி அந்த பிடுங்கலிலிருந்து விடுதலை பெற்று சிதம்பரம் வெளியே வந்தான். மணி 5:30 தான் ஆகியிருந்தது. காலார நடந்தான். திருப்பதி சாரம் தாண்டி ஓட்டுப்புரை விளக்கில் ஒரு ஆமைவடை தின்று சுக்கு காப்பியும் குடித்து மீண்டும் நடந்தான். மணி 6:15 ஆகியிருந்தது. இனிமேல் என்ன செய்வது என்று திட்டமில்லை. கொஞ்ச நேரம் டவுனை சுற்றி திரிந்துவிட்டு பஸ் ஏறி வீட்டுக்கு போகலாம், அல்லது ஏதாவது ஒரு சினிமா பார்க்கலாம். தமிழ் படங்கள் எல்லாம் பழைய படங்கள். எதிரே தெரிந்த வெற்றிலை பாக்கு கடையில் கலர் கலராக புத்தகங்கள் தொங்கின. நாளை காலை படிப்பதற்கு ஏதாவது வாங்கலாம் என்று கடையருகே போனான். தொங்குகின்ற பெண்முகங்கள், உட்கார்ந்து நின்று சரிந்து சாய்ந்து மல்லாந்து குனிந்து நிமிர்ந்து தோன்றும் பெண் உடல்கள், மினி மைக்ரோ மினி கீழே கிடப்பதை குனிந்து எடுக்கக்கூடாத மினி ஸ்கர்ட்டுகள், கரவாத கால்கள், தொடைகள், ஆணி பிரெஞ்சு முத்திரைகள், பூ பதித்த தொப்பூழ் குழிகள், இவற்றில் எதை தெரிவு செய்வது என்று சிதம்பரம் யோசித்து நின்றான். யோசித்தவாறே நின்றான். ஒரு நொடியில் அவனுக்கு உலகமே வெறுமையாக தெரிந்தது. இன்னும் 6 நாட்களில் ரயிலேற வேண்டுமே என்று நினைக்கும் போது திகிலாக இருந்தது. இன்னும் 6 நாட்கள் இங்கே கழிக்க வேண்டுமே என்று எண்ணும் போது மலைப்பாக இருந்தது. அங்கேயும் இங்கேயும் ஒரு பொருந்தா சேர்க்கையாகத்தான் ஆகி வருகிறோமோ என்ற மயக்கம்.
ஓவன பறந்து கிடக்கிற வயல்வெளிகள், குப்பம் குப்பமான குன்றுகள், ஒரு லயத்துடன் கொண்டையை குலுக்கும் பனைக்கூட்டங்கள், உடைமரப் பொட்டல்கள், எங்காயினும் யாரும் கலைக்க துணியாத தனிமை, தன்னுள்ளே உறைந்து உறைந்து மண்புற்று வளர்ந்து தன்னையே மூடிவிடாதா என்பதான ஏக்கம், கொதிக்கின்ற வெயில், கிடுகிடுக்கச் செய்யும் குளிர், வாங் வாங் என்று அலைக்கழிக்கும் காற்று, எதுவும் இடையூறு செய்யாமல் எதுவும் பாதித்து விடாமல் தன்னுள்ளே தன்னுள்ளே உருக்கலைந்து உருச்சிதைந்து தன்னையே இழந்துவிட மாட்டோமா என்ற மனம் தவித்தது. இடுபாட்டுக்குள்ளிருந்து கிளம்புவது மாதிரியான வாழ்க்கையின் இயலாத முனகல், நொறுங்கி போன கனவு சிதைவுகளின் நெடுமூச்சு, இற்று பொடிந்த எதிர்காலத்தின் மூச்சு திணறும் நெருக்கல், கடந்த காலத்தின் தீய்ந்த நாற்றம், எதுவுமில்லாமல் எதையும் குறித்து கவலாமல் ஒரு மோனம் முற்றாக சிந்தித்து விடாதா என்ற மறுகல். அவன் வந்த பாதையில் திரும்பி நடந்தான். நன்றி. இந்த கதை தீபம் இதழில் அக்டோபர் 1981 வெளியானது.